வணக்கம் நண்பர்களே. கவுச்சி இது எனது 7வது கவிதை தொகுப்பு. இயலாமை, ஆதங்கம், கோபம் போன்ற உணர்வுகள் என் மனதோடு மண்டி கிடந்ததாலோ என்னவோ கவுச்சியாக வெளிவந்திருக்கிறது. உயிர்களின் உறவாடலாக, உணர்வுகளின் உரையாடலாக, இச்சமூகத்தின் மீது மிச்சம் இருக்கும் நம்பிக்கையில் எனக்குள்ளிருந்து கருத்தரித்திருக்கிறது இந்த கவிதை தொகுப்பு. கவலையோடு எழுத்துக்களை சேகரித்து, கனவுகளோடு சொற்களை கோர்த்து, எதிர்பார்ப்போடு வரிகளை இந்த கவிதைகளின் கட்டிலில் கிடத்திருக்கிறேன். வரிகளை தட்டி எழுப்பி அவைகளோடு நீங்கள் நகர்வலம் வர வேண்டும் என்பது அடியனின் விருப்பம். அந்த வரிகள் சோர்ந்து விடாமல் இருக்க ஆறுதல் சொல்வீர்களா, அடைக்கலம் கொடுப்பீர்களா, அல்லது அதற்கு நியாயம் வழங்க ஊரை அழைப்பீர்களா? எதுவாகினும் அறிய ஆவலாக இருக்கிறேன். 51 எழுத்தாளர்களின் படைப்புகளோடு கவுச்சி நாளை 4 மணி அளவில் தாமுய கசா வெளியிட இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் அன்போடு.